பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தோல்வி அடைந்ததும் நல்லதுக்கே. காமராஜர் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் செய்திருக்கிறார். இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்யாத பல்வேறு சாதனைகள், ஒரு மாநிலத்துக்கு என்ன என்ன தேவையோ அத்தனையும் செஞ்சிருக்கிறாரு. 9 ஆண்டு காலம் அவர் ஆட்சியில் இருந்தது இதுவரைக்கும் மன்னர்கள் ஆட்சியில் கூட செய்யாத பல்வேறு நன்மைகளை செஞ்சிருக்கிறார். அப்படியாப்பட்ட காமராஜர் 1967ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்தார். அவர் மட்டும் இல்லை, அவர் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியும் தோல்வியடைந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தது. அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறார். இந்த நேரத்தில் தொண்டர்கள் எல்லாரும் வந்து காமராஜர்கிட்ட வந்து ரொம்ப அழுதாங்க. தோத்துட்டோமே, தேர்தலில் முறைகேடு வந்துட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் காமராஜர் அவங்கள கண்டித்தார். ஜனநாயக நாட்டில் இது இப்படி சொல்லவே கூடாது, ஜனநாயக நாடுனா எல்லாரும் யாருக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு சொன்னார். அதனால் இந்த தோல்வியை மனமோந்து ஏற்றுக்கிட்டணும்னு சொன்னார். தொண்டர்களை அமைதிப்படுத்தினார். அதோடு மட்டும் இல்லாமல் சட்டசபையில் ஒரு 6 மாத காலம் இந்த ஆட்சியை பற்றி யாரும் குறை கூடக்கூடாதுன்னு கட்டளை போட்டார். அப்படியாப்பட்ட பெருந்தலைவர் தோத்ததும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்ல போகிறேன். எதுக்குன்னு கேளுங்க. திமுக ஆட்சி வந்த உடனே சில நடவடிக்கைகள் அவர்களோடு எடுத்தாங்க. இந்த நேரத்தில் மெடிக்கல் காலேஜ் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற சுமார் 1000 மாணவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எப்படின்னா, அது வரைக்கும் மாணவர்கள், அதாவது காமராஜர் ஆட்சிக்கு வர்றதற்கு முன்னால் சில குறிப்பிட்ட மாணவர்கள் மட்டுமே மருத்துவக் கல்லூரியில் சேர முடியும். இவர் வந்து இடஒதுக்கீடு காரணமாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் ஏகப்பட்ட பேரும் மருத்துவக் கல்லூரிக்கு சேர்ந்தாங்க. அவங்களுக்கு ஃபீஸ் குறை, ஃபீஸே கிட்டத்தட்ட நிறைய இருக்காது. ஸ்காலர்ஷிப்லாம் பண்ணிக்கிடுவாங்க. அது மாதிரி ஹாஸ்டல் ஃபீஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபீஸும் அவங்களுக்கு கிடையாது. இதனால் நல்ல மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த அமைச்சர் சத்தியவாணி முத்து அவங்க வந்து பிற்படுத்தப்பட்டும் மற்ற தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும், ஹாஸ்டல் டெபாசிட் கட்டணும், பில்லை கட்டணும்னு சொன்னாங்க. இது வந்து அந்த மாணவர்களால் முடியாது. ஏன்னா ஏழைகள்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களால முடியாது. இதனால் கோரிக்கை மனு வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க நிறைவேற்றலை. நீங்கள் வந்து காலேஜுக்கு படிக்கிறது ஃப்ரீ தான், உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்லாம் வரும், ஆனால் ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வழியே இல்லாமல் கோரிக்கை மனு கொடுத்து கொடுத்து பார்க்குறாங்க, நடக்கலை. இப்போ ஒருத்தர் வந்து இதுக்கு தலைமை தாங்கிறது வந்து பாலசுந்தரங்கிற ஒரு டாக்டர். அப்போ 4வது வருஷம் படிக்கிறாரு. அவர் திமுக மாணவர் அணியில் முக்கியமான ஆளாக இருக்கார். திமுக வெற்றி பெறதுக்கு முக்கிய காரணத்தாகவும் இருந்திருக்க பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் தலைமையில் கோரிக்கை மனு வச்சு நடக்கலைன்னொடனே ஒரு பிரமுகர் அவற்றை வந்து நீங்கள் பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட போய் இந்த கோரிக்கை வைங்க, நாங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, காமராஜரே தோற்று போனாரே, எப்படி நடக்குங்கிறார். நீங்கள் திருப்பதிக்கு எத்தனை தடவை நடந்தாலும் உங்கள் கோரிக்கை நிறைவேறாது, ஆனால் காமராஜர்கிட்ட ஒரு தடவை போங்க நிறைவேறும்னு சொல்கிறாரு. உடனே இவர் வந்து மாணவர்கள் 1000 மாணவர்கள் கிட்டத்தட்ட நிறைய மாணவர்களை அழைச்சிட்டு காமராஜர் வீட்டுக்கு, திருமலை பிள்ளை தெருவில் உள்ள காமராஜர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே மாணவர்களை பார்த்தோன்னா வாங்க வாங்கன்னாரு. என்ன ஐயா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வாங்க வந்து என்னன்னு கேட்டார். அந்த உடனே அவங்க வந்து இந்த மாதிரி என்ன ஹாஸ்டலில் வந்து எங்களுக்கு ஃபீஸ் கேட்குறாங்க, எங்களால் கட்ட முடியாது, நாங்கள் என்ன செய்யுங்கிறார். அப்போ இவர், எப்போ நீங்கள் தானே திமுக ஆட்சி வர வச்சிங்க, என்ன அவங்கள்ட்ட கேட்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுறாரு. உடனே இந்த பாலசுந்தரங்கிறவர், டாக்டர் பாலசுந்தரம் ஓரத்தில் இருந்திருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, சரி சரி நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் திருப்பி மாடு மேய்க்க போகிறோன்னு சொல்கிறாரு. அப்படி ஏன்னா எங்களுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு நாங்கள் பணம் கட்டிலாம் படிக்க முடியாது அப்படிங்கிறாரு. உடனே காமராஜர் கோவம் வந்துட்டு, என்ன இப்படி சொல்கிற, நீ நாளைக்கு வாண்ணே அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த உடனே நான் அதாவது மறுநாள் டாக்டர் பாலசுந்தரத்தை மட்டும் வர சொல்கிறாரு. உடனே போயிட்டாங்க எல்லோரும். மறுநாள் கரெக்டாக 10:30க்கு வராரு. கரெக்டாக 10:30க்கு வர சொல்லியிருக்காரு, போகிறாரு. அதுக்கு முன்னாடியே ப்ரெஸ் ரிப்போர்ட்ரு மற்றும் முக்கியமான 2 மணலி ராமகிருஷ்ண முதலியார் உட்பட 2 ஜோதி அம்மாள் இப்படி முக்கியமான தொழிலதிபர்களும் பக்கத்தில் இருக்கிறாங்க. பாருங்கள், இவர் வருவார்ன உடனே பிளான் பண்ணி இருக்கிறாரு, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. உடனே வாப்பா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த உடனே காலேஜ் பையங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் தங்குறதுக்கு வசதி இல்லையா அப்படின்னு கேட்காரு. ஆமாம், அதுக்கு தான் வேணும்னு பாலசுந்தரம் சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, அந்த ஜோதி அம்மான்னு அம்மாட்ட, ஏம்மா நம்ம காங்கிரஸ் மைதானம் சும்மா தான் இருக்குது, அங்கே வந்து இந்த பையங்க தங்குறதுக்கு காட்போர்டெல்லாம் ஒரு டென்ட்டு மாதிரி வச்சு கொடுத்துருங்க, தங்கிடட்டும் அப்படிங்கிறாரு. மணலி ராமகிருஷ்ண முதலியார் இன்னொருத்தர் 2 பேர்ட்ட கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், ஒரு வருஷம் ஏற்பாடு பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாரு. இவங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு, ரொம்ப சந்தோஷம் ஐயான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு மறுநாள் காலையில் பேப்பரில் வந்து நம்ம மாதிரி மாணவர்களுக்கு தங்குறதுக்கு வசதி காமராஜர் ஏற்பாடுன்னு வந்துடுது. இதை அன்றைய முதலமைச்சர் அண்ணாதுரை அவங்களை பார்த்துட்டு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா இவர் இது ஆளுங்கட்சியாக அவர் இருக்கிறாரு, இவர் உதவி பண்ணுறாருன்னா முதல்ல அமைச்சர் சத்தியமணி முத்தை கூப்பிட்டு நல்லா சத்தம் போட்டிருக்காரு. போட்டு இந்த மாதிரி மாணவர்களை ஏற்பாடு பண்ணுங்கன்னு அந்த முக்கியமான இடங்களை 2-3 பங்களை ஏற்பாடு பண்ணி மாணவர்களை தங்க வச்சுருக்காங்க. தங்க வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு ஃப்ரீயாக பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த டாக்டர் பாலசுந்தரம் சொல்கிறாரு, திருப்பதிக்கு போனால் கூட இந்த கோரிக்கை நிறைவேறிக்கிறாது, பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட போனால் ஒரு நிறைவேறிட்டு அப்படின்னு ஒரு காமராஜர் பக்தனாகவே ஆயிட்டார். அது மட்டும் இல்லாமல் கடவுளை கண்டேன், எனக்கு அவர் கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக ஒரு புத்தகமும் இருக்கிறார். இப்போ நாம் என்ன சொல்ல வரோன்னா, அதாவது இப்போ உள்ள அரசியல்வாதிகள் வந்து பொதுவாக தோத்த உடனே முதல்ல எதிர்கட்சி அந்த ஜெயிச்ச கட்சி மேலே குறை சொல்லுவாங்க, தில்லுமுல் நடத்துக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஜனநாயக நாட்டில் இது நடக்குங்கிறாரு, அப்போலாம் குறை சொல்லக்கூடாதுங்கிறாரு. இப்போ தான் ஜனநாயகம் நம்ம சுதந்திரம் வாங்க போராட்டம் நம்ம மேலே ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, எல்லாரும் ஜெயிக்கணுங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, சந்தோஷம், இதுதான் உண்மையான ஜனநாயகம் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இது தோத்துட்டோம்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அப்படின்னு தான் வாக்குறுதி கொடுப்பாங்களே தவிர உண்மையான பிரச்சனை தீர்றதுக்கு எந்த எதிர்கட்சியும் கொடுக்காது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய சுய முயற்சியால் தனக்கு பக்கபலமாக உதவியோடு செய்ய முன் வந்தார்களா? இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. இவருடைய எடுத்துக்காட்டை இப்போ எந்த அரசியல்வாதியும் பின்பற்றலை, பின்பற்றையும் மாட்டான். அதுக்குத்தான் காமராஜருடைய ஒரு பெரிய, அதாவது காமராஜர் வந்து எந்த திட்டத்தை என்ன பண்ணாலும் ஒரு எடுத்துக்காட்டோடு இருக்கும். இதுவும் தோத்தவங்களுக்கு ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீ தோத்தா ஆட்சியில் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எதனாலும் செய்யலாங்க எடுத்துக்காட்டு. அதுக்கு தான் கடவுள் காமராஜரை தோற்கடிக்க வச்சார். தோத்தவங்களே, நீங்கள் எதிர்க்கட்சிக்காரர்களே, எல்லாருக்கும் ஒரு படிப்பினை. நீங்கள் நாடு முன்னேறணும்னா ஒரு மக்களுக்காக பாடுபடணும் தவிர ஆட்சிக்கு வரணுங்கிற முக்கியத்தை விட மக்கள் நல்லா இருக்கணுங்கிற முக்கியத்தோடு இருக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டு பிறந்தவர் காமராஜர் அவர்கள் தான். எனவே இந்த நேரத்தில் காமராஜருடைய புகழை மேலும் பரப்ப வேண்டும். அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.